Hello viewers, பிறர் கூறும் குறைகளை கண்டு வருந்தாதீர்கள். நிறையுடையவர்களிடம் என்றும் குறை கூறும் பழக்கம் இருந்ததில்லை. தெளிவாக இருங்கள், இல்லை என்றால் மனக்கவலை நமக்குத்தான். தேவை முடிந்தவுடன் விட்டு செல்லும் உறவுகள் இங்கு ஏராளம். இறைவா, எனக்கு ஏன் இத்தனை சோதனை என்று புலம்பாதே. மரத்திற்கு கூட கோடையை வைத்தவன் வசந்தத்தையும் வைத்திருக்கும் போது உன்னை மட்டும் நிரந்தர துன்பத்தில் விட்டு விடுவானா? தண்ணீர் அமைதியாக இருக்கும் போது தூசிகள் அடியில் தானாகவே தங்கிவிடும். வாழ்க்கையில் பிரச்சினைகள் வரும்போது அமைதியாய் இருங்கள், தானாகவே அனைத்தும் அடங்கிவிடும். நம்மில் பலர் பிரச்சினைகளை உருவாக்கியும் பிரச்சினைகளை தவிர்த்தும் பிரச்சினைகளுடன் எதிர்த்தும் பிரச்சினைகளுடனேதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பிரச்சினைகள் ஒன்றும் எதிரி அல்ல நீங்கள் கொட்டி தீர்ப்பதற்கு. அசைவின்றி இருக்கும் தங்களை நூறு சதவீதம் முன்னேற வைக்க துடிக்கும் சாவிதான் அது. ஒரு பிரச்சனை முற்றுகிறது என்றால் அது முடியப் போகிறது என்று அர்த்தம். முற்றுகிறதே என்று கவலைப்படாமல் ஒரு தீர்வு கிடைக்கப் போகிறதே என்று மனதை தேற்றிக்கொள். பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வு சிறியதுதான், பூட்டை திறக்கும் சாவி போல. உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் தோல்வியும் பிரச்சனைகளும் உன்னை நெருங்கக்கூட பயப்படும். குடும்ப பிரச்சனைக்கு இரண்டே இரண்டு காரணம்தான். ஒன்று, பேசி பேசியே பிரச்சினையை பெருசாக்குறது. ரெண்டாவது, ஒருத்தருக்கொருத்தர் பேசாமலேயே இருந்து பிரச்சனை பெருசாகிறது. நமக்குள் இருக்கும் பிரச்சினைக்கான தீர்வை வெளியில் தேடுவதே பெரிய பிரச்சினைதான். அதற்கான தீர்வை உங்களிடமே தேடுங்கள், பிரச்சினை முடிவுக்கு வரும். உனது பிரச்சினை எதுவாக இருந்தாலும் சரி, சற்றே விலக்கி வை, ஓய்வெடு, நிதானமாக யோசி, பின் செயல்படு, எல்லாம் சுபமாக முடியும். நிதானம் ஒன்றே உன்னை நல்வழிக்கு கொண்டு செல்லும். மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் தோல்வியும் பிரச்சனையும் உன்னை நெருங்கவே பயப்படும். அனைத்து பிரச்சினைகளுக்கும் பொறுமையை தவிர வேறு பரிகாரமில்லை. என்னதான் தண்ணீர் தண்ணீர்னு தவிச்சாலும் கடற் நீர் உன்னை வேடிக்கைதான் பார்க்கும், அதை நீ பருக முடியாது. அதுபோல என்னதான் பிரச்சினைன்னு தவிச்சாலும் சமுதாயம் உன்னை வேடிக்கைதான் பார்க்கும், நீ மனசு வைக்கலன்னா முடியவே முடியாது.
தன்னை போலத்தானே எல்லோருக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்கும் என உணர்ந்து தெளிந்தவர்கள் யாரிடத்திலும் கோபமோ பிழையோ கண்டுபிடிக்க மாட்டார்கள். உணராதவர்களே உறவையும் நட்பையும் உதறிவிடுகிறார்கள். நேருக்கு நேர் இனிமையாக பேசிவிட்டு பின்னர் போகவிட்டு புறம் பேசும் மனிதர்களை தவிர்த்து விடுங்கள். அத்தகைய மனிதர்களோடு நட்பு கொள்வது பசும்பாலில் கடும் விஷத்தை கலந்து பருகுவதற்கு ஒப்பாகும். பாசம் வையுங்கள், தவறில்லை. ஆனால் பைத்தியமாக ஆகிவிடாதீர்கள். ஏனெனில் இங்கு முடிவே இல்லாத வாழ்வும் இல்லை, பிரிவே இல்லாத உறவுகளும் இல்லை. எல்லாம் சில காலம்தான். பாசம் எது வேஷம் எது என்று தெரியாமல் நாம் காட்டும் பாசமே நம்மை சுட்டெரிக்கிறது ஒரு தருணத்தில். அன்பும் அக்கறையும் நமக்கு உண்மையா இருக்கிறவங்களுக்கிட்ட காட்டினா மட்டும் போதும். எல்லோருக்கிட்டையும் காட்டி நம்ம மதிப்பை நாமளே இறக்கிக்க கூடாது. யாரையும் நம்பாதே, பாசம் போல இருக்கும் பழகிப்பார், பாதி அதில் வேஷம் போடும் மனிதர்கள்தான். வாழ்க்கை வெறுக்கும் அளவிற்கு ஏமாற்றமும் வலியும் கிடைப்பது காதலில் மட்டுமல்ல, பாசத்துடன் பழகுகின்றார்கள் என நாம் நினைக்கும் சில உறவுகளாலும் தான். விஷமும் வேஷமும் ஒன்றுதான். விஷம் உயிரை கொல்லும், வேஷம் மனதை கொல்லும். வாழ்க்கை குறுகியது, வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசியுங்கள். வாழ்க்கையில் ஓரளவுக்கு விட்டு கொடுக்கலாம், ஆனால் விட்டு கொடுப்பதே வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லாதீர்கள். எது முக்கியம் எது தேவையற்றது என்பதை பகுத்து பாருங்கள். அப்படி பார்க்க தெரிந்தால் வாழ்வு என்றென்றும் ஆனந்தமே. வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும் மிகப்பெரிய பாடம், வெறுப்பவர்களை தேடாதே, விரும்பியவர்களை வெறுக்காதே. உனக்கென்று ஒரு தன்மானமும் திமிரும் இருக்கணும். அதை எவருக்காகவும் விட்டு கொடுக்காத மனப்பக்குவமும் உனக்கு வேண்டும். இல்லாவிட்டால் உன்னையே ஏறி மிதித்து விடுவார்கள். முகமா முகமூடியா என்று தெரியாமலே பழகிக்கொண்டு இருக்கிறோம் பல மனிதர்களுடன்.
உண்மையாய் இருக்க வேண்டும் என்பதில்லை, ஊமையாய் இருந்தாலே போதும். சில இடங்களில் ஜெயிப்பதற்கும் பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்கும். எப்போது நம் பேச்சுக்கு ஒருவரிடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடுங்கள். அவர்கள் நம்மை தேடி அலையும் அளவிற்கு. நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என்பது முட்டாள்தனம். அவங்களுக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதே உண்மை. உன் விருப்பங்களுக்கு மதிப்பு இல்லாத இடத்தில் வீண் விவாதம் செய்வதை விட விட்டு விலகி நிற்பது நல்லது. உனக்கு உண்மையாயிருக்கிறவங்களுக்கு மட்டும் நீ உண்மையாயிரு. அதை விட்டுட்டு எல்லோர்கிட்டையும் உண்மையாயிருந்தா நீ நல்லவனில்ல, முட்டாள். விட்டுக்கொடு. உன்னை மதிக்கவில்லை என்றால் விலகிவிடு. உறவுகள் முக்கியம்தான், அதைவிட தன்மானம் முதன்மையானது. உறவுகள் தூக்கி எறிந்தால் வருந்தாதே, வாழ்ந்து காட்டு, அவர்கள் உன்னை தேடி வரும் அளவுக்கு. தனியாக இருக்கிறேன் என்று கவலைப்படாதே. போலியான உறவுகள் யாரும் கூட இல்லை என்று சந்தோஷப்படு. அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தவறில்லை, நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறில்லை. சிலருக்காக சிலரை பிடிப்பது போல நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல நடிப்பதும் தான் இன்றைய உறவுகள். தேவையற்ற உறவுகளிடம் நீ காட்டும் அன்பையும் உபசரிப்பையும் உன் அன்பிற்காக ஏங்கும் உறவுகளிடத்தில் காட்டிப்பார். உன் வாழ்வில் அன்பின் உருவத்தினை உணர்வாய். வாழ்க்கையில் விட்டுப்போன பொய்யான உறவுகள் மீண்டும் தொடரும் நிலை வந்தால் வேண்டாம் என்று முடிவெடுங்கள். ஏனென்றால் வார்த்தைகளில் தான் மாற்றம் இருக்குமே தவிர மனதில் அதே அழுக்குத்தான் இருக்கும். ஏனென்றால் அப்படியானவர்களோடு சேர்ந்து வாழும்போது மனதில் முன்பிருந்த அதே அழுக்கு மீண்டும் மீண்டும் வெளிவரத்தான் செய்யும். நலம் விசாரிக்கவே யோசிக்கும் நன்றி கெட்ட உறவுகள் நம்மை பற்றி புரளி பேசும்போது யோசிப்பதே இல்லை. நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என நினைப்பது முட்டாள்தனம். அவருக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதே உண்மை. ஆகவே யாரும் மதிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். விட்டு கொடு. உன்னை மதிக்கவில்லை என்றால் விட்டு விலகிவிடு. உறவுகள் முக்கியம்தான், ஆனால் அதைவிட முக்கியம் உன் தன்மானம் என்பதை புரிந்து கொள்.
சில உறவுகளிடத்தில் யோசித்து பேச வேண்டியிருக்கும், சில உறவுகளிடத்தில் பேசவே யோசிக்க வேண்டியிருக்கும். உறவுகளிடத்தில் அவதானமாக இருங்கள். உன் உணர்வுகளை மதிக்காத இடத்தில் உரிமைக்கு மட்டும் இடமளிக்காதே. எல்லோரிடமும் சிரித்து பேசலாம், ஆனால் மனசுக்கு பிடித்த ஒருவரிடம்தான் அழுது பேச முடியும். அதுதான் உண்மையான உறவு. உன் அன்பு யாருக்கு பலமோ, உன் வார்த்தை யாருக்கு தேவையோ, உன் மௌனம் யாருக்கு கண்ணீரை வரவைக்குமோ, உன் பிரிவு யாருக்கு துன்பத்தை தருமோ, உன் நினைவு யாருக்கு பொக்கிசமோ, அவரே உன் உண்மையான உறவு என்பதை புரிந்து கொள்.
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.